இந்த மாதிரி சஷ்டி இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில வரவே வராதுங்க. இந்த புத்தாண்டு வர இந்த சஷ்டியில முருகர்கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் வாரி வாரி கண்டிப்பா வழங்குவாருங்க. நான் சொல்ற இந்த விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லா சகல சௌபாகியமும் கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். இப்ப வர பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர சஷ்டி வந்து ரொம்ப விசேஷமான சஷ்டிங்க. சர்வ சக்தியும் படிச்ச சஷ்டி. என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப வர புத்தாண்டு வர சஷ்டி தமிழுக்கும் முருகனுக்கும் ஒரு தொடர்பு உண்டுங்க. ஔவையார் சொல்லியிருக்காரு, நீ உங்க அப்பா சிவன் பேச்சு கேட்கலானோ, அம்மா பார்வதி பேச்சு கேட்கலானோ, என்னோட பேச்சு கேட்கலானோ, தமிழோட பேச்சு கட்டாயம் நீ கேட்டாகணும் முருகான்னு சொல்லும் போதுதான் Murugar சடனா திரும்பினாரு. சோ தமிழுக்கும் முருகருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டுங்க. அந்த தமிழ் மாத வருட பிறப்பு அன்னைக்கு சஷ்டி, வளர்பிறை சஷ்டி வருதுங்க. இந்த நேரத்துல நீங்க முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நீங்க முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், உங்களோட பண வரவு எல்லாமே அதிகரிக்குங்க. Murugar வந்து அப்பேற்பட்ட ஒரு சக்தி உச்சத்துல இருப்பாரு. அதனால நீங்க விரும்பி எல்லாமே அந்த ஒரு நாட்கள்ல நீங்க அடைஞ்சிடலாங்க. ஆனா நீங்க இருக்க வேண்டியது விரதமும் பூஜையும் பண்ணணுங்க. இப்ப வர புத்தாண்டு சஷ்டிக்கு நீங்க என்ன மாதிரி விரதம் இருக்கணும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்றேங்க. இப்ப புத்தாண்டு பாத்தீங்கன்னா ஒரு தொகுப்புல நாங்க வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த புத்தாண்டு எப்படி பூஜை பண்ணணுன்றதை நீங்க அதுல பார்க்கலாம். சோ நான் விரதம்லாம் இல்லை அப்படின்றவங்க நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இந்த சஷ்டிக்கு முருகருக்கு விரதம் இருக்க போறேன்னு சொல்றவங்க இப்ப நான் சொல்ற போற விஷயத்த நீங்க இந்த வீடியோ வழியா பாத்துன்னு வாங்க. இந்த வளர்ப்பிறை சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா காலையில பிரம்ம முகூர்த்தத்துலங்க. அப்படி பிரம்ம முகூர்த்தத்துல இருக்க முடியாதவங்க உங்களால எப்ப முடியுதோ அப்ப கண்டிப்பா செய்யலாம். அந்த கனி காண்பதை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க உங்க விரதத்தை எந்த டைம்ல நீங்க ஆரம்பிக்கணுமோ ஆரம்பிக்கலாங்க. இந்த சஷ்டி விரதத்தை எப்படி இருக்கணும் கண்டிப்பா சொல்றேங்க. உணவே உண்ணாம இந்த விரதத்தை மேற்கொள்ளணும். ஆனா தண்ணி கண்டிப்பா நீங்க குடிக்கலாங்க. தண்ணி குடிக்கிறதுல எந்த தோஷமும் கிடையாதுங்க. என்னால விரதம் இருக்க முடியாது, நான் கர்ப்பிணி பெண், இல்ல வயசானவங்க, சுகர் பேஷண்ட் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க உணவு எடுத்துக்கலாங்க. உணவை எடுத்துக்க முடியும் உள்ளவங்க மட்டும் நீங்க எடுக்க தேவையில்லை, மத்தவங்க நீங்க உணவு எடுத்துக்கலாம், அதை பத்தி தோஷம் கிடையாது. ஆனா நீங்க அந்த நேரத்துல ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை மட்டும் நீங்க உங்க மனசார சொன்னாலே போதுமானதுங்க. நீங்க எப்பயும் போல உணவை நீங்க எடுத்துக்கலாம். நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா முருகருக்கு சஷ்டி பூஜை கண்டிப்பா பண்ணுங்க. இந்த சஷ்டியோட நேரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த சஷ்டியில எப்ப பூஜை பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த சஷ்டியோட நேரம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணியோட சஷ்டி முடிஞ்சிருதுங்க. நீங்க எப்ப பூஜை பண்ணணும்னு பாக்குனீங்கன்னா காலையில அன்றாட எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்க விளக்கேத்திட்டு உங்க விரதத்தை ஆரம்பிங்க. முடிக்கிறது நீங்க ஒரு நாலு மணிக்குள்ள நீங்க அந்த சஷ்டி விரதத்தை முடிச்சிருங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா காலையில உங்க அன்றாட வேலையெல்லாம் பண்ணிட்டு நீங்க கோவிலுக்கு போயிட்டு கோவில் நடக்கிற முருகப்பெருமானோட பூஜையை நீங்க கண்டிப்பா பார்க்கணுங்க. அன்னைக்கு தினம் பாத்தீங்கன்னா நாலரை ஆறு ராகாலங்க. அந்த ராகாலத்துக்குள்ளேயே உங்க பூஜையை நீங்க முடிச்சிடணும். எப்ப முடிக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒரு நாலரைக்குள்ள நீங்க முடிச்சிருங்க. முருகருக்கு பிடித்தமான ஷட்கோண கோலம் அது பாத்தீங்கன்னா எங்களோட பேஜ் இமேஜ்ல இருக்கும். நீங்க அதை பார்த்து நீங்க வரைஞ்சிக்கலாம். அந்த ஷட்கோண கோலம் கண்டிப்பா போடணுங்க. அது பக்கத்துல ஓம்னு போட்டு ஆறு இடத்துல சரவண பவான் என்று எழுதிட்டு ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு விளக்கு நீங்க கண்டிப்பா வைக்கணுங்க. நடுவுல நீங்க குத்த விளக்கு வச்சு பூஜை பண்ணாலும் போதுமானதுங்க. இப்போ சஷ்டியோட பூஜை எப்படி பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்றேங்க. முருகனுக்கு என்ன நைவேத்தியம் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, முருகருக்கு பிடித்தமான சக்கரை பொங்கல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தினை மாவு. தினை மாவுனா murugar ரொம்ப பிடிக்குங்க. இப்பெல்லாம் யாருமே பண்ணுறதே கிடையாது. அதுவும் உங்களால முடியலன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்லைங்க, வாழைப்பழமே போதுங்க. இந்த விளக்கெல்லாம் ஏத்தின பிறகு நீங்க முருகருக்கு எப்படி பூஜை பண்ணணும்னு சொல்றேங்க. நீங்க murugar முன்னாடி உட்கார்ந்து கந்த சஷ்டி கவசம் சொல்லலாங்க. அப்படி தெரியாதவங்க யூடியூப் வழியாவே நீங்க கந்த சஷ்டி கவசம் எவ்வளவு நிறைய பேர் சொன்னது இருக்கு, அதுல ஏதாவது ஒரு சாங் பிளே பண்ணிட்டு நீங்க உட்காந்து கந்த சஷ்டி கவசம் கூடவே பாடலாங்க. தெரியாதுன்னா சொல்லாதீங்க. கந்த சஷ்டி கவசம் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில நீங்க கத்துக்கலாங்க. நீங்க பத்து வாட்டி கேட்டீங்கன்னா பதினோரு வாட்டி கண்டிப்பா நீங்களே பாட ஆரம்பிச்சிருவீங்க. கண்டிப்பா உங்க மேல எனக்கு நம்பிக்கை உண்டுங்க, நீங்க செய்வீங்க. அந்த கந்த சஷ்டி கவசமோ இல்ல கந்த குரு கவசமோ கந்தர் அலங்காரமோ கந்தர் அனுபூதியோ இந்த கந்தர் வெண்பாவோ இல்ல எதுவோ முருகரோட பாட்டு எது உங்களுக்கு பிடிச்சதோ அதை நீங்க கண்டிப்பா எடுத்து பாடலாங்க. முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசம் பாடி முடிச்ச பிறகு தீப தூப ஆராதனையோடு நல்லா மேளம் தாளம் தட்டி கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு சத்தம் போட்டு முருகரை நீங்க கூப்பிட்டு அந்த பரவச நிலைக்கு வரணும். ஏன் நான் வந்து ஒரு தட்டு வச்சு இந்த மாதிரி சத்தம் போட சொல்றேன்னா, கோவில்ல பாத்தீங்கன்னா ஒரு மேளமோ இல்ல பெரிய மணியோ இல்ல மிஷின் மேளமோ நல்லா நிறைய சத்தம் எதுக்கு எழுப்புறாங்கன்னா அந்த இறைவனோட பரவச நிலைக்கு நம்ம வரணுன்றக்கோசம் தாங்க. அந்த மாதிரி நீங்க வீட்டுல செய்யும் போது கண்டிப்பா murugar சந்தோஷப்பட்டு இந்த சித்திர வருஷ பரப்பு நம்ம வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு நாளா கண்டிப்பா murugar உங்களுக்கு கொடுப்பாருங்க. உங்களோட வாழ்க்கையில பண கஷ்டமோ இல்ல வேற மன கஷ்டமோ இல்ல எந்த ஒரு கஷ்டமோ இல்லாம murugar எல்லாமே உங்களை அருள் புரிவாரு. நீங்க அவரை எவ்வளவு சந்தோஷப்படுத்துறீங்களோ அவ்வளவு சந்தோஷம் நீங்க வாழ்க்கையில இருப்பீங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. வருஷப்பரப்பு அன்னைக்கு பாத்தீங்கன்னா சஷ்டி சாயந்தரம் அஞ்சு மணியோட போயிடுதுங்க. சோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு காலையில வருஷப்பிறப்புக்கும் சாமி பார்க்கணும், சஷ்டிக்கும் சாமி பார்க்கணும். சோ அந்த ரெண்டு ஃபங்க்ஷனும் ஒரே நேரத்துல நீங்க பார்த்துடலாம். முருகப்பெருமானை போய் காலையில போய் வணங்குங்க. அப்படி கோயிலுக்கு போக முடியாதுன்ற பட்சத்துல நாங்க எங்க சேனல்ல லைவ் போடுறோம். எங்க கோயில் உள்ள எல்லா சுவாமியும் முருகனோட சேர்த்து எல்லா சுவாமியும் நீங்க பார்க்கலாம், முருகரையும் நீங்க பார்க்கலாங்க. இங்க நடக்கிற அபிஷேகமாகட்டும், பூஜைகளாகட்டும், பிரசாதங்களாகட்டும் எல்லாமே நாங்க ஒன்னுடம் லைவ் போடுறோம். நீங்க கண்டிப்பா வீட்டுல உட்கார்ந்து எங்க முருகரை பார்த்து நீங்க வாழ்க்கையில எல்லா பலனும் அடைங்க. இந்த சஷ்டியில முருகப்பெருமானுக்கு நீங்க வழிபாடு கட்டாயம் மறக்காம செய்யுங்க. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா வளம் நலம் எல்லாமே அவர் பார்த்து பாருங்க. செழுமையான ஒரு வருடமா ஆகிறதுக்கு கண்டிப்பா முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவாருங்க. நீங்க நாங்க சொன்ன மாதிரி இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்குங்க. கந்தனுக்கு அரோகரா.